எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இதை EI அல்லது EQ அப்படின்னு சொல்றோம். ஒரு ஃபீலிங்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே அதை சென்ஸ் பண்ற திறமை மூளைக்கு இருக்கு. அப்புறம் அதை யூஸ் பண்ணி என்ன சொல்லுதுன்னு கேட்டு அதை சிறப்பாக மேனேஜ் பண்றது தான். அதிக எமோஷனல் இன்டெலிஜென்ஸா இருக்கிறவங்க தங்களோட ஓன் எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிறாங்க, மற்றவங்களோடதையும் புரிஞ்சுக்கிறாங்க. இது ஒருத்தரோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ் அப்புறம் உள்நோக்கங்களை பகுத்தறிவோடு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட பெட்டரா கம்யூனிகேட் பண்ணுவாங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பத்தி பொருத்தமான விஷயங்கள் psychologist John Mayer, Peter Salovey சேர்ந்து டெவலப் பண்ண மாடல் தான். இது 1990ல 4 ஸ்கில்ஸா டிஃபைன் பண்ணினாங்க. பர்சீவிங் உணர்தல், யூசிங், அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் மேனேஜிங் எமோஷன்ஸ். பர்சீவிங் எமோஷன்ஸ், இந்த திறமை மூலமா எமோஷன்ஸை உணரலாம். அதாவது முகம், படங்கள், குரல் வழியா இதுல நம்மளோட எமோஷன்ஸ் பொருந்தும். இதுதான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட ஃபவுண்டேஷன். இதை பேஸா வச்சுதான் மற்ற சென்டிமெண்டல் இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ண முடியும். யூசிங் எமோஷன்ஸ், அதாவது நம்ம மனசு கூட புத்தியையும் ஒரே அலைன்மெண்ட்ல வைக்கிறது. எமோஷனல் இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க அவங்களோட மனநிலை எப்படி மாறிட்டே இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதனால என்ன பண்ணா அதை சிறப்பா வழி நடத்தலாம்னு தெரியும். அண்டர்ஸ்டாண்டிங் எமோஷன்ஸ், அதாவது வெவ்வேறு ஃபீலிங்ஸுக்கு நடுவுல இருக்கிற தொடர்பை புரிஞ்சுக்கிறது. இது ஒரு மனநிலை எப்படி உருவாகுது, அது டைம் ஆக ஆக எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது எல்லாம் இதுல அடங்கும். மேனேஜிங் எமோஷன்ஸ், அதாவது மனநிலைய திறமைய ஒழுங்குபடுத்துறது. முதல்ல நம்மளோட ஃபீலிங்ஸ், அப்புறம் மற்றவங்களோட ஃபீலிங்ஸும். இதுல திறமையா இருக்கிறவங்க அவங்களோட சென்டிமெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது மூலமா மனநிலைய மேனேஜ் பண்ணுவாங்க. இது மற்றவங்களோட எமோஷன்ஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். சில பேருக்கு இந்த 4 ஸ்கில்ஸும் நேச்சுரலி கிஃப்டடா கிடைச்சிருக்கும். ஆனா மற்றவங்க இந்த ஒவ்வொரு ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண நிறைய வேலை பார்க்கணும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கில்லை மைண்ட்ஃபுல்னஸ், எக்ஸசைஸ், தெரப்பி, education மூலமா இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த எஃபோர்ட்ஸ் எல்லாமே ஒர்த்து தான். ஹை எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பொதுவாக நம்மளோட படிப்பு அப்புறம் நம்ம வேலையில எந்த லெவல்ல இருக்கோம் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. ஏன்னா நம்மளோட எமோஷன்ஸை நம்ம எப்படி மேனேஜ் பண்றோம் அப்படிங்கிறது தான் நம்ம மூளையோட கேட்கும் திறனையும் கத்துக்கிற திறமையும் டைரக்டா இம்பாக்ட் பண்ணுது. இதை பீட்டர் சாலவே இப்படி கன்க்ளூட் பண்றாரு. நல்ல மனநிலையில இருக்கிறவங்க இண்டக்டிவ் ரீசனிங் அவங்களோட பார்வையில இருந்து முடிவு எடுக்கிறதுலையும் ப்ராப்ளம் சால்விங்லையும் கிரியேட்டிவா இருப்பாங்க.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை ஸ்கூலில் கற்றுக் கொடுக்கணுமா? அப்படின்னா எப்படி கற்றுக் கொடுக்கணும்? உங்களோட கருத்துக்களையும் உங்கள் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை இம்ப்ரூவ் பண்ண ஓன் எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மத்த வீடியோவையும் பாருங்க. எங்க கூட யூடியூப்லயும் கீழே இருக்கிற patreon.com ஸ்ப்ரவுட்ஸ்லயும் ஜாயின் பண்ணுங்க. இன்னும் சில இன்ஃபர்மேஷனுக்கும் கிளாஸ் ரூம் எக்ஸசைஸ்க்கும் பேக்ரவுண்ட் இல்லாத வீடியோவுக்கும் sproutschool.com வெப்சைட்டை செக் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாமே கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸுக்கு கீழே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.